தமிழ் -4 பிறதுறை மாணவிகளுக்கு மட்டும். அலகு 1 எட்டுத்தொகை பருவம் 4 அகநானூறு 33.
பாடல் 33. தலைமகன் இடைச்சுரத்துத் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. மதுரை அழகர் ஞாழற் மகனார் மல்லனார் பாடல். வினைநன் றாதல் வெறுப்பக் காட்டி மனைமான் கற்பின் வாணுதல் ஒழிய. கவைமுறி இழந்த தென்னிலை யார்த்து ஒன்று ஓங்கு உயர்சினை இருந்த வன்பறை வீழ வீழை பருந்தின் கோள்வல் சேவல் வளைவாய்ப் பேடை வருந்திறம் பயிரும் இழிதேர்த் தீம்குரல் இசைக்கும் அத்தம் செலவு அரும்புரை என்னாது சென்று அவள். மலர்ப்பாடு ஆன்ற மைஎழில் மழைக்கண் தெளியா நோக்கம் உள்ளினை உழிவாய் வெம்பரல் அதரக் குன்றுபல நீந்தி யாமே எமியம் ஆக நீயே ஒழியச் சூழ்ந்தனை ஆயின் முனாஅது வெல்போர் வானவன் கொல்லி மீமிசை முணங்கு அமைபுரையும் வணங்கு இறை கணைத்தோள் வரிஅணி அல்குல் வாள் எயிற்றோள் வயின் பிரியார் ஆயின் நன்றுமன் தில்ல. அன்று நம் அறியார் ஆயினும் இன்று நம் செய்வினை ஆற்றுற விளங்கின் எய்துவை அல்லையோ பிறர்நகு பொருளே வானவன் நாட்டுக் கொல்லிமலை மூங்கில்போல் தோள். பொருள்.
பின்புலமும் பொருள் முடிவும். பொருள் தேட வேண்டும் என்ற அவா மிகு கொண்டு தலைவன் தலைவியை பிரிந்து செல்கிறான். இடைவழியில் அவன் பிரிவினை எண்ணி தடுமாறுகின்றான். திரும்பி போய்விடலாமா என்று யோசிக்கிறான். அவ்வாறு திரும்பி சென்றால் ஊராரின் நகைப்புக்கு இடமாகி போய்விடுவோமோ என்று தொடர்ந்து செல்ல முடிவு செய்கின்றான். இதை தலைவனின் மனதுக்கும் நெஞ்சிற்கும் நடக்கும் போராட்டமாக கொண்டு புலவர் இப்பாடலை புனைந்துள்ளார். நெஞ்சே, பொருள் தேடும் செயலே சிறந்தது என்று என் எண்ணம் வெறுப்ப வெறுப்ப காட்டினாய். கற்புங் கவர்ச்சியும் மிக்க என்னவளை விட்டு வந்தாய் என்று தலைவன் தன் நெஞ்சுக்கு கூறுகின்றான். கிளையில்லாமல் செங்குத்தாக வளர்ந்திருக்கக்கூடியது யாமரம். அதன் உயர்ந்த கிளைகளில் இருக்கும் பருந்து தன் பேடையை தன் வீணை குரலால் அழைக்கிறது. அது பண்ணின் இழியிசை போல் கேட்கிறது. இந்த வழியில் செல்வது எத்தகைய துன்பம் என்பதை நீ அன்று உணரவில்லை என்று தலைவன் தன் நெஞ்சுக்கு கூறுகின்றான். இங்கு காய்ந்திருக்கும் மரங்கள் முதலில் தளிர்விடும் போது தளிர்கள் கிளைகளின் கவடுகளில்தான் தோன்றும். இதனையே கவை முறி என்கிறார் புலவர். நீரின்மையால் அப்படி முளைத்த தளிர்களும் வாடி உதிர்ந்து விட்டதால் மரங்கள் முறி இழந்தன என்கிறார். யாமரங்கள் வளைந்து நெளிந்து வளர்வதில்லை, நேராக நிமிர்ந்து நிற்கின்றன. இப்படி செங்குத்தாக வளரும் மரத்தண்டுகளினின்று பக்கங்களில் கிளைகள் பிரிவதில்லை. இவ்வாறு நெடு நெடுவென்று வளர்ந்திருக்கும் மரத்தின் உச்சியில்தான் கிளைகள் படர்ந்திருக்கும்.
இவ்வாறு மிக உயரத்து கிளையில் இருக்கும் பருந்து தரையில் ஒரு இரையைக் கண்டால் அம்பு போல நேராக விரைந்து பாய்ந்து கீழிறங்கி தன் இரையை கொத்தி செல்லும். இதனையே வன்பறை சேவல் என்கிறார் புலவர். இவ்வாறு பாய்ந்து இரையை கொள்வதில் பருந்து தப்பாதது என்பதனையே கோள்வல் பருந்து என்கிறார். கிராமத்தினர் தம் நாவை மடக்கி கீச்சு குரலில் நீளமான ஒலி எழுப்புவர். அது சீழ்க்கை ஒலி எனப்படும். அதுவே வீளை எனப்படுகிறது. இங்கே பருந்துகள் சாதாரணமாக இவ்வாறு நீண்ட ஒலிகள் எழுப்பிக் கொண்டிருக்கும். எனவே தான் அது வீளை பருந்து எனப்படுகிறது. இவ்வாறு உச்ச குரலில் வீளையிடும் ஆண் பருந்து தன் பேடையை அழைக்கும் போது மட்டும் சற்று இறங்கிய குரலில் குறுகிய ஒலி எழுப்புகிறது. அவ்வொலி இழி எனப்படுகிறது. தன்னுடைய வழக்கமான வீளை குரலை விட்டு தனது பேடை அழைக்க இழி என்ற சுரத்தை தெரிவு செய்கிறதாம் பருந்து. பருந்தின் அழைப்பு குரல் கேட்ட தலைவனுக்கு தன் தலைவியின் நினைப்பு வந்துவிட்டது. அவள் மலர்பாடு ஆன்ற மையெழில் மழைக்கண் தெளியா நோக்கங் உள்ளினை. தலைவியின் மலரின் பெருமையை குலைக்கும் வகையில் அமைந்த மையிட்ட அழகிய குளிர்ந்த கண்களின் தெளிவில்லாத பார்வையை நினைத்து பார்க்கிறாய். பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போது அவர்களின் கண்கள் மலர்ச்சியுடன் இருக்கும். இதனையே மலர்ந்த கண்கள், மலர் போன்ற கண்கள் என்பர். ஆனால் அந்த பூவின் மலர்ச்சியையும் மிஞ்சிவிடுகிறதாம் தலைவியின் கண்கள். மலர்ந்த முகத்துடனும் மலர்பாடு ஆன்ற மையிட்ட அழகிய கண்களுடனும் மையெழில் குளிர்ந்த பார்வையுடனும் மழைக்கண் என்று புலவர் கூறுகின்றார். வீட்டில் வலம் வரும் தலைவி தலைவன் பிரியும் நாளில் தன் துயரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாதவளாய் இருக்கின்றாள். அந்த பார்வையையே புலவர் தெளியா நோக்கம் என்கிறார். பருந்தின் இழிகுரல் தலைவனுக்கு இந்த பார்வையையே நினைவூட்டுகிறது. நானோ சுட்டெரிக்கும் பரல் கற்கள் கொண்ட வழியில் நடந்து பல மலை குன்றுகளை கடந்து வந்திருக்கிறேன். இப்போது என்னை பற்றி நினைக்காமல் அவளை பற்றி நினைக்கிறாய் என்று தன் நெஞ்சுக்கு கூறுகின்றான். கொல்லிமலை அரசன் வெல்போர் வானவன். அவன் கொல்லிமலை மூங்கில் போன்ற தோள் அவளுக்கு, தலைவிக்கு. மேலும் வரிகோடுகள் நிறைந்த அல்குல், வெள்ளை வெளேரென்ற பல் அவளை பிரிந்திருக்காவிட்டால் நன்று என்று கூறுகின்றான். இவ்வாறு அன்று இவற்றையெல்லாம் எனக்கு உணர்த்தாமல் இன்று நான் பொருள் தேடும் செயலுக்கு குறுக்கே நிற்கிறாய். இது பிறர் நகைப்பதற்கு இடம் தரும் பொருள் அன்றோ என்று தலைவன் தன் நெஞ்சுக்கு கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. நன்றி.